Thank you meet தான் நான் நான் சொல்லுவேன். இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆன காரணமே நீங்கள். படம் எடுக்கும்போது ஒரு படம் முடிஞ்சு அதை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போகிறது நீங்கள் கொடுக்குற ரிவ்யூஸ், நீங்கள் இந்த படத்தை பற்றி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் யுனானிமஸாக எல்லாருமே வந்து இந்த படம் சூப்பர்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ்னால தான் இந்த படம் வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ரீச் ஆயிருக்கு. Thank you so much. நீங்கள் எல்லாருமே என்னையும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, தந்தையா அவர் மேலே வச்சுருக்க மரியாதை அன்புக்கு என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கேன். Thank you so much. And மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் ஆடியன்ஸ், இந்த ஃபிலிம் லவ்விங் ஆடியன்ஸும் சரி, ரசிகர்களும் சரி, இந்த படத்தை இவ்வளோ பெரிய ஹிட் ஆகியிருக்காங்க, சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன நன்றியை தெரிவிச்சுக்க. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை கண்டிப்பாக. இங்கே நிறைய விஷயம் பேசினாங்க, அவங்கவுங்க அவங்க அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. I like to start by saying a big thanks to all the actors with Karthik sir. Karthik sir இப்போது நீங்கள் நான் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அவர் லொக்கேஷனில் வந்ததும் என்னை பொறுத்த வரைக்கும் ஹீஸ் அ லெஜெண்ட். வந்ததும் அந்த என்டையர் ஏரியாவே அப்படியே எலக்ட்ரிஃபைடாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே ஓ my God அப்படி ஒரு ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியோடு இருப்போம். அவர் நடிக்கிற அவர் நடிக்க மாட்டார், he's you he's himself. So அவர் வந்து நடிக்கும் போது he he will just make sure we also part of it. And டைலாக்ஸில் என் ப்ராம்ப்டாக வரும், டக் டக்குன்னு நடிப்பார். அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் என்னென்னா, ஆப்போசிட்டில் இன்னொரு ஆக்டர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணும்போது நான் இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணேன். But no, I just start no loving him and enjoying. And அவர் வந்து மேடையில் அதாவது சபை மரியாதை தான் கார்த்திக் சார் சொல்கிறேன். But he always call me அப்பாவோட எங்கள் பிரதரும் எனக்கு வந்து சித்தப்பா மாதிரி. So thank you uncle for you know being a part of this movie and making this movie such. அதான் கார்த்திக் சார் வந்தப்பறம் இந்த படத்தோட லெவலே மாறிடுச்சு, to be honest. So thank you Karthik sir. ரெண்டாவது வந்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருத்தரும், அதாவது சமுத்திரக்கனி சார், அவர் வந்து கேட்ட உடனே வேறு ஏதோ படம் பண்ணிகிட்டு இருந்தார். படம் படம் இம்மிடியேட்டாக வந்து ஜஸ்ட் ஒரு மூணு வாரம் டைம் கூட சொல்லிட்டு பாடி அப்படி டோட்டலாக மாதிரி ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி வந்தார். எவ்ரிபடி இன்னும் அப்பா மேலே வச்ச மரியாதைக்கும் லவ்வுக்கும் வந்தாங்க. So thank you Kani sir. அது ஆக்சுவலாக கனி ஐயா தான் சொல்லுவோம், பட் கனி சார் அவர் வந்து he put his input. இந்த பக்கம் இருக்கும்போது நான் நெக்ஸ்ட் இப்போ ஷிஃப்ட் பண்ணேன்னா K S Ravikumar sir, one my favourite directors. அவருடைய டைரக்ஷனில் வந்து நான் ரொம்ப நாளாக நடிக்கணும்னு ஆசைப்பட்டுருக்கேன். இப்போ கூட உள்ளே வரத்துக்குள்ளே சார் இப்போ அடுத்த படம் இப்போ தான் கேட்டேன் நான் அவர்கிட்ட. ஸோ சார் இப்போ நான் சக்ஸஸும் கொடுத்துருக்கேன், So approaching, thank you so much sir. அவர் இப்போது ஆஸ் அன் ஆக்டர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப இந்த படத்தில் வந்து இருக்கிற அனுபவம் வந்து ஏராளமான அனுபவம். அதுக்கு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், நான், K S Ravikumar sir, Yogi Babu sir and Urvashi madam, நாலு பேர் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சீன் நடிச்சிருப்போம் அந்த படத்தில். அந்த பத்து சீன் நடிக்கும் போதும் each one is you know big ஸ்டாருங்க, top you know versatile actors. நினச்சா டைலாக் பேப்பர் வாங்கிட்டு okay okay on the spot போயிட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு எந்த டைலாக் பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு போகலாம். பட் அப்படி இல்லை, அந்த இடத்துக்கு நாங்கள் போனதும் காலையில் ஃபஸ்ட்டு டைலாக் பேப்பர் வாங்கிட்டு நாலு பேர் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு we will rehearse the full scene. நிறைய பேர் இது பண்ணுறது இல்லை. எனக்கு வந்து I was like okay enjoying this, come on. ஏன்னா அது வந்து நாங்கள் நான் சின்ன வயசுலேருந்து வந்து நடிக்க நடிக்க ஆரம்பிக்கும்போது சிக்ஸ்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க, செவன்டீஸில் படம் எப்படி நடிச்சாங்க, எயிட்டிஸில் எப்படி நடிச்சாங்க, ஒவ்வொரு ஆக்டரும் நாகேஷ் சார் எப்படி நடிச்சார், பானுமதி அம்மா நடிச்சாங்க, நம்பியார் சார் எப்படி நடிச்சார், இப்படி பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு நான் ஒரு ஒரு மேக்கப் கேட்டு ஓ இப்படி நடிச்சாங்களே இப்படி நடிச்சாங்க, நான் கேட்டு கேட்டு தான் நான் வளர்ந்தேன். இப்போ திரும்பி வந்து andhagan படத்தில் எனக்கு அது நடந்த அனுபவம் நட நடிக்கும் போது I was so happy. உட்காந்து ஃபுல் சீன் படிப்போம் மூணு தடவை, ஒவ்வொருத்தரும் அந்த ஃபுல் சீன் வந்து டயலாக் எல்லாம் வாங்கிட்டு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, once you get the dialogue inside it becomes a part of you, start emoting நேச்சுரலாக. ஸோ நாங்கள் ஒவ்வொரு ஷாட்டும் பண்ணும் போதும் வைட் ஷாட் ஃபஸ்ட்டு. அது இப்போ இன்னொரு விஷயம் வந்து டேரக்டர் சார் சொல்லணும், அவர் எப்பவுமே ஒரு மாஸ்டர் ஷாட் ஒன்று நடிச்சவர். அப்புறம் he knows, he plans everything his head. So master shot எடுக்கும்போது ஃபுல் டைலாக் பேசிடுவோம். அதுக்கப்புறம் close-ups, mid shot close-ups போவோம், கவுண்டர்ஸ் போவோம். பட் அந்த கோ கவுண்டர்ஸோ க்ளோஸ்அப்போ போகும்போது கேஎஸ் ரவிக்குமார் சார் இப்போ எவ்வளோ பெரிய டேரக்டர், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் என்ன பண்ணுவார், he comes and stands behind the camera. இப்போ நான் வந்து என்னோட ஷாட்னா பின்னாடி கேமரா வந்து என்னோட டைலாக்ஸ் கவுண்டர் கொடுப்பாரு. அதே மாதிரி ஊர்வசி மேடம், அதே மாதிரி போ யோகி பாபு சார். ஸோ டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுப்பாங்க. நினச்சா போய் சேரில் உட்காந்துருக்கலாம், கேரமில் உட்காந்துருக்கலாம். அப்படி இல்லாமல் அங்கேயே இருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் பார்க்க யோகி பாபு சார் இருக்கும்போது நாங்கள் பேக்கில் இருந்து பண்ணோம். So this experience was some simply beautiful. Thank you sir, thank you for you know making the kind of wonderful journey for me this movie. And இந்த அடுத்தது வந்து we have Yogi Babu sir. அவரும் வந்தார். ஃபோன் பா எல்லாமே வந்து அப்பா ஃபோன் பண்ணி, சார் இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க, என்ன ரோல்னு கேட்கல, ஓகேன்னு சொன்னாங்க. ஃபார் the love and மரியாதை ஒரே விஷயம், we love you sir வந்தாங்க. ஸோ யோகி பாபு சார் வந்தார், அவ்வளோ busy star. He came, he made was part of us. Urvashi madam நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க, நிறைய மேடையில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அப்பா was very close her and படத்தில் நடித்தது அனுபவம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து ஒரு மாம்பழத்தை வந்து ட்ரெயினே நிற்க வச்சது எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப இன்னும் அவங்க வந்து ஏன் மேலே தனி பா சி எவ்ரிபடி இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாமே they had a special connection with me as no they treated me as part of them, part of the family. So so thanks to Urvashi madam, Yogi Babu sir. இது தனியாக இந்த பக்கம் பார்க்கும்போது we have இப்போ நம்ம கூட இல்லை Manobala sir. Sir I know அப்பாவோட எல்லா படத்துலையும் நீங்கள் இருந்திருக்கீங்க, என் கூட நிறைய படம் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. இப்போது your blessing is always with me. இந்த படத்துலையும் வந்து நடிச்சிங்க, எங்கள் கூட இருந்திருக்கீங்க. Thank you so much sir.
I know you're smiling from there and you know, wishing the best for us. And you're part of this movie, so we can never forget you. And then we have uh, Besant Nagar Ravi. அவர் வந்து நிறைய படங்களை வந்து என் கூட நடிச்சிருக்காரு. பார்த்த ரசனில் வந்து ஒரு ஆக்ஷன் சீனில் இருக்கிற ஒரு செம்ம அடி வாங்கி ஒரு நாலு நாள் மைக்ரேனோடு சுற்றிருக்காரு. So so he's also part of the family. அப்பா எந்த படம் பண்ணாலும் he'll call him, he'll come. அதுக்கப்புறம் I have the smallest roles, அதாவது லீலா சாம்சனாக இருக்கட்டும், பூவையராக இருக்கட்டும், then the lady called, a girl called Lakshmi Pradeep, she's a Airtel super star singer from Kerala, அவங்கள கூப்பிட்டோம். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் வந்து as an actor I'm always passionate about you know other actors. இதில் வந்து கூத்துப்பட்டுற, அப்புறம் ஆர்ட் ஃபிலிம்ஸ், அப்புறம் எல்லாம் என்ன அவார்ட் வாங்க அவார்ட் வாங்கின படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் செம்மல். ஸோ அவங்க வந்து ஒரு ரோலுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களும் வந்து ஃபார் the love for அப்பா வந்து நடித்தாங்க. So this is actually a thank you தான் டு ஆல் the actors. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணம் வந்து இவங்க எல்லாருமே தான். இந்த தெரிஞ்ச நடிகர் நடிக்கும் போது, பிடிச்ச நடிகர் நடிக்கும் போது we enjoy the movie. அது இங்கே நடந்திருக்கு. அண்ட் இந்த படத்தோட success is only belongs to two people. One is the director, that's my father Thiagarajan சாருக்கும், and the actors on the other side. இவங்க ரெண்டு பேருமே அப்பாவுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கிறது வந்து பின்னாடி இந்த டெக்னீஷியன்ஸ் தான் ஒவ்வொருத்தரும். அதாவது starts from Ravi sir. Ravi sir is one of the most leading cinematographers in India. இந்த படம் ஆரம்பித்தோடனே வந்தார். அண்ட் இன்னைக்கு இந்த படம் வந்து எல்லாம் விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம் இது அவர் தான். நாங்கள் எங்களெல்லாம் அழகாக காமிச்சார். ஒரு ஃப்ரேம் வந்து சூப்பராக ஷூட் பண்ணார். So he is biggest biggest strength for us. And from Ravi sir, I can talk about uh, art director Senthil. He was a biggest strength. We can talk about Lakshmi Narayan sir, audiographer, biggest strength. இதே மாதிரி ஒவ்வொருத்தருமே, including my stunt choreographer Ramu, அவர் வந்து he came, every everybody knows like jigsaw puzzle அப்படியே கூடி சேர்ந்து வர மாதிரி இருந்தது. So when they came together, they made this movie a phenomenal movie. Then I have uh, my other technicians, Kala master. அவங்க வந்து ஒரு ஒரு சாங்கை வந்து இப்போது என் காதல் ஒரு சாங்கிறது பார்த்தா சிக்ஸ் ஹவர்ஸில் ஷூட் பண்ணோம். அப்புறம் யோசி யோசி சாங் சாங் அது ஒன் அண்ட் ஆஃப் டேஸில் ஷூட் பண்ணோம். All my performing arts was able to shoot faster. Very nice it was. Then I had அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்பா அந்த மாதிரி இப்போ படம் முடிச்சிட்டோம், ஒரு ப்ரொமோஷனல் சாங் பண்ணோம், பண்ணலாமான்னு சொல்லும் போது then came ஒரு ப்ரொமோஷனல் கால் andhagan ஆந்தம். அதில் வந்து ஓகே, அப்பா பற்றி இப்போ நான் சொல்லணும்னா அப்பான்னு விட்டு டேரக்டர் சார் சொல்கிறேன். டேரக்டர் சார் பற்றி சொல்லணும். இப்போது டேரக்டர் சார் எப்படின்னா இந்த படத்துக்கு ஒவ்வொரு விஷயமும் the best as a director and as a producer. இந்த படத்துக்கு வந்து என்னென்ன பெஸ்ட்டு பண்ணணும்னு பண்ணியிருக்கிறாங்க. That is தெரியுது. அது ஒரு விஷயம் சொல்லும் போது இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், இவ்வளோ பெரிய டெக்னீஷியன்ஸ், இவங்க எல்லாருமே இந்த படத்தில் வந்து இவ்வளோ தூரம் வந்து இருக்கிற காரணமே the amount of effort as a director போட்டிருக்கிற ப்ரொடியூசர் ரெண்டுமே சேர்ந்து ஒரு ப்ரொமோஷன் சாங். ஒரு பக்கம் வந்து I have the one of the best singers Mister rock star Anirudh, அவருக்கு சப்போர்ட்டிங்காக மிச்ச மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி சார், அவர் வந்து ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. இ- அது வந்து சாங் பிரமாதமாக பண்ணுறது பிரபுதேவா சார் மாஸ்டர் இருந்தார். அவருக்கு சப்போர்ட்டாக சாண்டி மாஸ்டர். இது மொத்தமாக ஒரு சாங்குக்கு இப்படி பண்ணும்போது, பேக்கேஜ் பண்ணும்போது, ஃபுல் படத்துக்கு இது மாதிரி பேக்கேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ ஜஸ்ட் சாம்பிள் தான், it's visiting card for the movie. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. கேட்டதும் ஓகே சொல்லி எங்களுக்கு இப்போ இந்த சக்ஸஸுக்கு நீங்களும் தான் மிக- மிகப்பெரிய காரணம். ஒவ்வொரு டெக்னீஷியனும் சரி, அதுவும் I have to thank spot boys, production boys, my my production managers, my my stunt stunt assistants, stunt fighters, dancers, dancers, assistant choreographers, lightman, crane, ஒவ்வொருத்தரும், எவ்ரிபடி, இன்க்ளூட் பெட்ஃபோர்ட் டிரைவர்ஸ், எல்லாருமே, நீங்கள் எல்லாமே கூடி வந்து தான் இந்த படத்துக்கு வந்து சக்ஸஸாக இருந்திருக்கீங்க. Thank you so much. My production executive Anand, அவர் வந்து he's become one of my biggest strength. எப்பவுமே கூட இருந்து he's supported. Sakthivel sir, thank you so much. And also I I have lot of other people to thank. சொல்லிட்டு போகலாம். Thank you Praveen sir for coming and giving a wishes. Thank you so much. And முக்கியமாக வந்து என்னதான் டேரக்டர் இருந்தாலும் த- அப்பா அப்பா பற்றி நிறைய விஷயம் பேசலாம், but this just always say thank you அப்பா for believing in me and you know making such a wonderful movie. I am ever grateful. எவ்வளோ பெரிய you know it's an opportunity given to every actor. Thank you for giving this opportunity. Just நான் வந்து ஒரு படம் பார்த்தேன், இந்த படம் பண்ண ஆசைப்பட்டு உடனே அடுத்த படம் பண்ணி இப்போ சக்ஸஸ் ஆகிட்டீங்க. So thank you so much. And K S Ravikumar sir, thank you. எப்போ கூப்பிட்டாலும் வந்தீங்க. இன்னைக்கு நேரத்தில், அதாவது உங்கள்கிட்ட ஒரு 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 சின்ன ஃபேக்ட் ஒன்று சொல்லணும். நிறைய இருக்குது இந்த மாதிரி அனுபவங்கள். andhagan ஆந்தம் சாங் நாங்கள் ஷூட் பண்ணிருந்தோம். சடனாக அப்பா ஒரு ஐடியா பண்ணார். ரவி சார் நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அன்றைக்கி வந்து ரவி சாரோட அம்மா வந்து she was not well. அதையும் மீறி he came. எத்தனை மணிக்கு வரணும் அந்த டைமுக்கு வந்தார். முகத்தில் அந்த எதுவுமே தெரியல, டென்ஷன் தெரியல. அந்த ஷார்ட் பண்ணார், உடனே கிளம்புனார். சார் thank you sir. நீங்களாம் big inspiration for me as an actor. அதாவது ஒரு நடிகர் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் இருக்கும் ஆக்டிங்க்கு. ஒரு முகம் வந்து சிரிச்சிருக்கும், ஒரு முகம் வந்து சோகமாக இருக்கும். That's what we actors are. மனசில் எவ்வளோ தான் வலி இருந்தாலும் we always keep smiling, we always keep be happy face. So is a big example for that. And as a technician again a big you know இவங்கெல்லாம் வந்து எனக்கு வந்து it's like the guru for me that I follow them. நான் டெய்லி ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவேன். ஸோ அவர்கிட்ட அது நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். நீங்கள் ப்ரெஸ் என்னை எப்போ பார்த்தாலும் உங்கள் அன்பும் ஆதரவும், you always you know the way you smile at me, the way you know you you embrace me, the way you are part of me, thank you. அது வந்து இன்னைக்கு இல்லை, ரைட் ஃப்ரம் my beginning. அப்பா தெரிஞ்சவங்களும் சரி, இப்போ வந்து இப்போ என்ன தெரிஞ்சவங்களும் சரி, அது வந்து ப்ரெஸ்ஸும் சரி, ஊடகங்கள் யூடியூப்லும் சரி, அண்ட் ஆல் the interviewers, யூடியூப்பில் வந்து இந்த தலைவர் அங்கே உட்காந்துருக்காரு, அவருக்கும் சரி, எல்லாருமே வந்து you know you been very very kind and nice to me, and thank you so much for the love. And especially my fans சொல்கிறேன், நீங்கள் வந்து இன்றைக்கி நேரத்தில் ரைட் ஃப்ரம் பிகினிங் என் கூட இருந்திருக்கீங்க, எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றியோட நீங்கள் காட்டுற அன்பு ஆதரவு வந்து அதுக்கு வந்து நன்றி கூட சொல்ல முடியாது. It's that your இன்றைக்கி நான் இங்கே இருக்கேன்னா it's all because of you. So my இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டோன்னே நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன், that I want to do more movies. இது ஒன்றும் கிடையாது, just start. I'm still starting, I'm still a new fresh person. I am still have to learn a lot. So thank you for all that, you know, to the entire industry, all the directors, producers, everybody who's been part of me. என்னை வந்து இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டதுக்கும், இன்னும் மேலும் மேலும் நான் படங்கள் பண்ணும்போது என் கூட நடிக்க போகிற ஆக்டர்ஸும் நான் ஒர்க் பண்ண போகிற டெக்னீஷியன்ஸ்க்கும் thank you so much. அட்வான்ஸாக thanks சொல்லிக்கிறேன். And couple of other things, my producer, my mother Missus Shanthi தியாகராஜனுக்கும் and Preethi தியாகராஜனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் you been mix, அதாவது they all stand behind மீன்னு சொல்லுவாங்க இல்லையா, they truly behind me. And good news இந்த விஷயத்தில், இந்த Andhagan success plus thank you மீட்டில் வந்து heard a news that we have won a lot of national awards today. So to all the national award winners, especially for Ponniyin Selvan, Mani sir and Rahman sir and all the other actors, one more time, we Tamil Nadu has won so many national awards. A great big, you know, congratulations to all the national award winners. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And and அப்போ எப்பவுமே வந்து நான் சொல்லுவேன்ல, I'm always directed by good team. So thank you Nikhil, one more direction is going on. நாங்கள் இந்த ப்ரொமோஷன் போகும்போது எங்களை சப்போர்ட் பண்ண அந்த ப்ரொமோஷன் டீமுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் எப்படி பாதி வந்து நீங்கள் கரை சேர்த்தீங்களோ, அதை உங்களோட ஒப்பீனியன் கொடுத்து மக்களுக்கு கரை சேர்த்தீங்களோ, மக்கள் வந்து தேட்டர் வரும்போது அந்த தேட்டரோட ஓனர்ஸுக்கும் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் சூப்பராக எவ்ரிபடி is work hard. இந்த படத்தோட success it's not us, it's for everyone. இன்றைக்கி ஒரு படம் இந்த மாதிரி செய்யணும் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுறோம், அதுக்கு எல்லாருமே பங்கு இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் வந்த இந்த இறைவனுக்கும் என்னுடைய என்னுடைய பெற்றோர்களுக்கும் என் கூட ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் அண்ட் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் இந்த success all belongs to you. Thank you so much. Love you.
National award winners எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பத்திரிகைக்காரங்க சார்பாக நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் தான் இப்போ பத்திரிகைக்காரங்க.
சும்மா கான்ட்ரவர்சிக்காகலாம் நான் இல்லை. ஏன்னா நான் ரெண்டு ஃபங்க்ஷன் மூணு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் நான் உடனே பேசிட்டு போயிட்டேன், வேறு வேலை இருந்ததுனால. இந்த ஃபங்க்ஷனில் ஃபுல்லாக இருக்கேன், எல்லாரும் பேசுகிற வரைக்கும் இருந்தேன். எல்லாருக்கும் நன்றி சொன்னீங்க. அது ஏன் மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணுக்கு மட்டும் நன்றி சொல்லல? இல்லை, எனக்கு ஒரு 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 கேள்வி தான், ஏன் சொல்லல?
நல்லா தானே போய்கிட்டு இருக்கலாம், ஏன் இப்போது
இல்லை, சாங்ஸ் ஹிட்டு, மியூசிக் எல்லாம் நல்லா இருந்தது, பியானோ இது இதெல்லாம் ரொம்ப.
பியானோ வாசித்ததெல்லாம் லிதியன் நாதஸ்வரன் சொல்லி இந்த பியானோ ப்ராடிஜி ஒரு பையன், அந்த பையன் தான் எல்லா பியானோ பீசஸும் வாசித்தது.
ஆமாம் ஆமாம், சின்ன பையன்.
அது இந்த படத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒன்லி பியானோ இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாசிக்கணுன்றது தான் அந்த பையனை போட்டு வாசித்தோம். அப்புறம் சந்திரனே சூரியனேன்னு ஒரு பாட்டு ஆதித்யன் மியூசிக்கில் பண்ணியிருந்தோம். அப்புறம் இளையராஜா கிட்டேருந்து ஒரு மூணு சாங் பனி விழுமரம், அதெல்லாம் வந்து பெரிய சாங்.
ஆமாம் ஆமாம், சப்போர்ட் சந்தோஷ் சந்தோஷ் நாராயண்.
அதானே சார் சொன்னேன், நல்லா தானே போயிட்டு இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கும். ஏன் சார் இந்த படத்தை வந்து நம்பிக்கையோட சென்னை செங்கல்பட்டு தவிர மற்ற ஏரியாவை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சுப்பையா அவர்களை இங்கே அழைக்கிறேன். அவருக்கு உறுதுணையாக இருந்த ரவி.
ரவி, இல்லை போதும்
இந்த வாழ்த்த வந்த அன்பு சகோதரர் பிரவீன் காந்தி அவர்கள் பிரசாந்த் வச்சு ஜோடின்னு ஒரு படம், ஸ்டாருன்னு ஒரு படம், மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படங்களை தந்தவர். அவர் என்றைக்குமே எங்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. பிரசாந்த் மேலே அதீதமான ஒரு அன்பு வச்சுருக்க ஒருத்தர், என் மேலே பயங்கரமான ஒரு பாசம். அவர் இன்றைக்கி வந்து எங்களெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக அவருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.
Sir. ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். யூஸ்வலாக வந்து எல்லோரும் விஷ் பண்ணும்போது ஏதோ ஒன்று யாரோ மறந்துட்டேன் மறந்து நினைக்கும் போது இப்போ தான் உட்காந்த பிறகு ஞாபகம் வந்துச்சு. Thanks to Priya again. என் கூட நடித்த சிம்ரனும் பிரியாவும் சொல்ல மறந்துட்டேன்.
So இல்லை இல்லை, அது எல்லாரும் பேசினேன், but I want to talk about இந்த லாஸ்ட், பட் அது மற்றது எமோஷனல் ஆகிட்டு விஷயம் பேசும்போது thank you சொல்லும்போது I forgot about. எனக்கு இந்த படத்தில் சார் சின்ன ரிக்வெஸ்ட், கொஞ்சம் சைலண்டாக இருக்கலாமா? Thank you. எனக்கு இந்த படத்தில் எல்லா படத்துலையுமே சரி, when you have a extraordinary pair opposite you, that movie is a big success. And again இந்த படத்தில் one side I have Simran, other side I have Priya. Thank you. They really, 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 they, they took a lot of their time, and uh, Simran actually is a fantastic role. And நானும் சிம்ரன் எந்த படம் பண்ணாலும் ஒரு ஹிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் தான் நீங்கள் கேள்வி கேட்கும்போது கேட்பீங்க, நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் வந்து பெரிய நீங்கள் தான் அதே தான். ஸோ கேட்குற கேள்வி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நடித்த படம் ஹிட்டுன்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. இப்போ இந்த படமும் திரும்பி சக்ஸஸ் ஆன காரணம் I think both of us join together. And thank you for coming and thank you for being a part of us. We really appreciate it. And we all know, எல்லாருக்கும் தெரியும் சிம்ரனோட versatile performer, dancer, and you know she puts her hearts in and out. So இந்த படத்துலையும் வந்து we have lot of scenes also. அதான் கே எஸ் ரவிக்குமார் சார் பற்றி பேசும்போது அவங்கள சீன் நான் சொல்லணும், இதெல்லாம் மனசில் வச்சு இந்த பேசணும்னு, பட் அந்த ஃப்ளோவில் மிஸ் ஆயிடுச்சு, சாரி. ஸோ கிளைமேக்ஸில் வந்து வண்டி ஓட்டும் போது பார்த்தா க- ரவி சார் வந்து ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிட்டார் விண்ட் ஸ்க்ரீனை. என்னால் வந்து பார்க்கவும் முடியல. பட் அதையும் மீறி she was driving. There's other scenes where she has to hit me. Fight master தான் வந்து uh, ரொம்ப நல்லா கம்போஸ் பண்ணி என்னை அடி வாங்க வச்சார். உங்களை தனியாக கவனிச்சிக்கிறேன். But as an actress, she's phenomenal. I really thank her for being a part. And Priya, uh, from day one, you made uh, the set lively. You're a fin- you're a fantastic person. You're such a lovely human being. You make sure everybody's happy in the sets and uh, very full of filled with so much positivity. So அது மட்டும் இல்லை, when she அவங்க வரும்போதே சீக்வன்ஸ் பண்ணும்போது நடிச்சு போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எந்த கடை, இப்போ நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போகிற, யாரோட படம் பண்ண போகிற, இந்த படம் பண்ணலாம், அப்படி பண்ணலாம், you have to make yourself know look different. You உனக்கு எல்லாமே இருக்குது, look at the people love, உன்னை எல்லாருமே எவ்ரிபடி நோ உன்னை நேசிக்கிறாங்க, உனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, you have to do this, you have to do. எப்போ பார்த்தாலும் no she always talks so much of no making sure. இப்போது ஆஸ் அன் ஆக்டர் இப்போ எப்படி எப்படி சொல்கிறேன், பாக்ஸர் ரிங் உள்ள போனீங்கன்னா, என் அப்பா பாக்ஸர்னால தெரியும், அந்த ரிங் உள்ள போயிட்டு அந்த ரவுண்டு முடிச்சு உட்காந்து உடனே ஒருத்தர் வந்து விசிறுவாங்க, ஒருத்தர் வந்து தண்ணி கொடுப்பாங்க, ஒருத்தர் வந்து மசில்லாம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி I'm filled with so many people support me. ஒரு ரவுண்ட் முடிச்சு உட்காந்து, ஏய் ஓகே நீ அடுத்தது பண்ணுறா, இப்படி பண்ணுறா, ஓகே அது பண்ணுறா, அது பண்ணுறா, எல்லாரும் என்னை சுற்றி மட்டும் they only keep encouraging me. So இன்றைக்கி நான் இங்கே இருக்கிற காரணமே because of these people தான். So thank you guys, including Vanitha, everybody, யாராக இருந்தாலும் they always make sure, okay நீங்கள் அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், இது இப்படி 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 சொல்லும்போது I am so lucky and happy for having amazing people no behind me. இவங்களும் சரி, நீங்களும் சரி. And today is a very special day. I never forget it. Thank you so much. Love you.